திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு பிரச்சினை தலைகீழாக இருப்பதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு இருந்து வரும் நிலையில் காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் கண்டுகொள்வதில்லை என விமர்சனம் எழுந்துள்ளது. பொதுவெளியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகியுள்ளதாக, போதைப் பொருட்கள் அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதனை உறுதிப்படுத்தும் விதமாக எதிர்க்கட்சித் தலைவர் Edapadi பழனிசாமி ஆதாரத்தை வெளியிட்டுள்ளார். இதன் மூலம் திமுகவின் கனவு முடிந்துவிட்டதாக இணையவாசிகள் கருத்து தெரிவிக்கின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த திமுக இளைஞரணியைச் சேர்ந்தவர் தெய்வச்செயல். udhayanidhistalin ரசிகர் நற்பணி மன்றத்தின் நிர்வாகியாகவும் பொறுப்புகள் வகிக்கிறார். இந்த நிலையில் அரக்கோணம் அருகில் உள்ள 21 வயது கல்லூரி மாணவி தெய்வச்செயல் மீது அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் மனுக்களை அளித்திருக்கிறார். புகார் மனுவில் திருமண மோசடி, பல பெண்களுடன் தொடர்பு, உடல் முழுவதும் கடித்து சித்திரவதை, கொலை மிரட்டல் என தெய்வா மீது புகார்களை அடுக்கியிருக்கிறார் அந்த மாணவி. இதற்கிடையில் அந்த மாணவி பேசிய தகவல் ஒன்று வெளியானது. அதில் 2 தினங்களுக்கு முன்னதாக சென்னை வண்ணாரப்பேட்டைக்கு கூட்டிட்டு போய் அமைச்சரின் உதவியாளர் ஒருத்தர்கிட்ட என்னை மாணவின்னு அறிமுகம் செஞ்சான். இன்னும் சில திமுக பிரமுகர்கள்கிட்டேயும் அறிமுகம் பண்ணினான். அதுவரைக்கும் அவன் நோக்கம் என்னன்னு எனக்கு தெரியாது. விசாரிச்சப்போ ஏற்கனவே 7 பொண்ணுகளை அவன் ஏமாத்தி இருக்கிறது தெரிய வந்தது. எனக்கு உண்மை தெரிய வர தெய்வ செயல் என்னை மிரட்டி அடித்து துன்புறுத்தியதாகவும் அமைச்சர்கள் வரைக்கும் டச்சில இருப்பதாக அந்த மாணவி ஊடகம் ஒன்றுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சித் தலைவர் Edapadi பழனிசாமி தனது சமூக வலைதள பக்கத்தில் கல்லூரி மாணவியை ஏமாற்றி பிற திமுக சார்களுக்கு இரையாக்க முயற்சித்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. தன்னை போன்றே 20 வயதுள்ள 20 பெண்கள் தெய்வச் செயலின் கொடூர பிடியில் சிக்கியுள்ளதாக அந்த மாணவி தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி பொள்ளாச்சி என்று மேடைதோறும் கூவிய ஸ்டாலின் அவர்களே, உங்கள் அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சிதானே. பொள்ளாச்சி வழக்கிற்கும் இந்த வழக்கிற்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? பொள்ளாச்சி வழக்கை நான் நேர்மையாக சிபிஐக்கு மாற்றினேன். நீங்களோ அரக்கோணம் வழக்கை நீர்த்து போக எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பாதிக்கப்பட்ட பெண் தெளிவாக உங்கள் நண்பர் பெற்றெடுத்த பிள்ளை அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்ளிட்ட திமுகவினர் பெயரை சொல்லி தான் மிரட்டப்படுவதாக சொல்கிறார். குறிப்பாக அமைச்சர் அன்பில் மகேஷின் PA Uma Maheswaran என்பவருக்கு தன்னை இரையாக்க முயற்சித்ததாக அந்த மாணவி கூறுகிறார். பாதிக்கப்பட்ட மாணவி சொல்வதை வைத்தே கேட்கிறேன், திமுக குற்றவாளிகள் அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சிக்கும் சார்கள் மானமிருந்தால் வெட்கி தலைகுனியட்டும். 20 வயது பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்த துடிக்கும் திமுக நிர்வாகிகள் மீது இந்த டம்மி அப்பா அரசு நடவடிக்கை எடுக்குமா என கேள்வி எழுப்பியுள்ளார். ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரன் இதுபோன்றுதான் மாணவிகளை முக்கிய நிர்வாகிகளுக்கு அடிமையாக்க முயன்றான். இப்போது அரக்கோணத்தில் அதுவும் அன்பில் மகேஷின் PA வரை என்றால் இன்னும் தமிழகத்தில் வெளியில் வராத சம்பவங்கள் எத்தனையோ என கேள்விகள் எழுந்துள்ளது.
திமுக அடுத்த முறை ஆட்சி என்ற கனவை மக்கள் நனவாக்குவார்கள். மக்களிடத்திலிருந்து நீங்கள் தப்பவே முடியாது என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.